Hi friends, welcome back to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரெசிபி வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து sepankilangu roast. Sepankilangu roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்கை எடுத்துகிட்டு குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது வெந்ததுக்கப்புறமேட்டுக்கு அதில் உள்ள மேலே உள்ள ஸ்கின் எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ரவுண்டு ரவுண்டு ஷேப்பாக கட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் வந்து இது ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது கொல கொலன்னு வராமல் நல்லா நல்லா சாஃப்டாகவும் அதே சமயம் வந்து ஸ்டிக்கியாக இல்லாத அளவுக்கு இருக்கணும். அதுக்காக தான் நான் அதில் வச்சுருந்தேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிக்கை பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி கிடையாது. தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா sepankilangu ஆல்ரெடி ஸ்டிக்கியாக இருக்கும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னுமுமே ஸ்டிக்கி ஆகிடும், அது வந்து மேஷ் ஆகிடும். அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் எண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நீங்கள் எண்ணெய் வந்து எப்படி இருக்கணும்னா அந்த மசாலா டெக்ஸ்சரில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக பத்தலை அப்படின்னா கூட கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒவ்வொரு சேப்பங்கிழங்குலையும் இந்த மசாலா வந்து கோட் ஆகுற மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்கு இடையில கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். pineapple juice தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த pineapple juice கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக யம்மியாக இருக்கும், கொஞ்சம் டேங்கியாகவும் இருக்கும். இதில் நான் வந்து பைனாப்பிளை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் நான் போட்டுக்கிறேன். எனக்கு புதினா பிடிக்குங்கிறதுனால நான் புதினா போட்டிருக்கேன். உங்களுக்கு புதினா பிடிக்காதுன்னா நீங்கள் புதினா போட தேவையில்லை. இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு இருந்தது, அதனால் ஆரஞ்சை புழிஞ்சு விட்டுட்டேன். உங்ககிட்ட ஆரஞ்சு இல்லைனாலும் நீங்கள் லெமன் கூட புழிஞ்சிக்கலாம். இதை நான் போய் இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் வடிகட்டி இப்போ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நான் என்னோடய கிளாஸில் மாற்றிக்கிறேன். நான் இப்போது கிழங்கு ஊற வச்சு இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வைங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து நம்ம ஒவ்வொரு கிழங்கா போட்டு பொரிக்கலாம். அதில் 2 கருவேப்பிலையும் போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் போட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வரட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு யம்மியாக டேஸ்டியான sepankilangu roast ready. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னோடய ஆரி காட்டு தான். நான் என்னோடய ஜூஸை குடிச்சிட்டு நான் என்னோடய ஆரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.